thaayman என்ற பேரிலே ஒரு இணையதளம் சமூகத்துக்கு வருகின்றது. thaayman இணையதளமானது தமிழ் மக்களின் குரலாக எங்கள் மக்களிடையே செல்ல இருக்கின்றது. எமது உறவுகள் அந்த தாய் மண்ணுக்கு தங்களது ஆதரவை வழங்க வேண்டும் என்று இந்த மண்ணிலே இந்த வேளையிலே கேட்டுக்கொள்கின்றேன். thaayman என்கின்ற அந்த குரல் சிவராமின் சேவையை முன்னெடுப்பதில் மும்முரமாக செயற்பட இருக்கின்றது. அந்த இணையதளத்தின் சேவை மூலம் தமிழ் மக்களின் முக்கியமான விடயங்கள், அவர்களின் எதிர்பார்ப்புகள் யாவும் சகல இடங்களையும் சென்றடைய இருக்கின்றது. ஆகவே அவ்வாறு மலர இருக்கின்ற எங்கள் மாமனிதர் சிவராமின் மறைந்த 10வது ஆண்டில் மலர இருக்கின்ற அந்த thaayman என்னும் இணையதளம் வளர்ச்சி பெற வேண்டும். அதன் பணி மேலோங்க வேண்டும். தமிழர்களின் துன்பியல்கள் அதன் மூலம் சர்வதேசத்தை அடைய வேண்டும். எங்களுக்கான நீதிகள் சர்வதேசத்தின் உதவியோடு கிடைக்கப்பெற வேண்டும். அதற்கு thaayman தன்னை அர்ப்பணிக்க வேண்டும். அந்த இணையதளத்தை வாழ்த்துகின்றேன், வரவேற்கின்றேன், விடைபெறுகின்றேன்.